தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் நேற்று இரவு சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் கத்திரி வெயிலின் தாக்கம் தணிந்து இதமான சூழல் நிலவுகிறது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செவிலிமேடு, வெள்ளைக்கேட், ஒலிமுகமது பேட்டை, பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. திடீர் கனமழையின் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே சென்னாவரம், பிருதூர், பாதிரி, வெண்குன்றம், மும்முனி உள்ளிட்ட கிராமங்களில் நள்ளிரவில் அரை மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்தது. இதனால் கடந்த சில நாட்களாக கடுமையான வெயிலால் பாதிக்கப்பட்டிருந்த விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதியில் கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்த நிலையில் நேற்றிரவு சுமார் பத்து நிமிடத்திற்கு மழை பெய்தது. திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மணப்பாறை நகரின் வடபகுதிகளில் பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை, தண்ணீர்பள்ளி, மருதூர், லாலாப்பேட்டை, மாயனூர், மணவாசி, முனையனூர், திருக்காம்புலியூர் ஆகிய பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்தது. அத்துடன் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின்சாரம் நிறுத்தப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு, மல்லி, கிறிஸ்டியன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த ஒரு மாதமாக வெப்பத்தில் தவித்து வந்த பொதுமக்கள் இந்த மழையால் மகிழ்ச்சியடைந்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் ஒரு மணி நேரம் நீடித்த கனமழையால் மக்காச்சோள பயிர்கள் சேதமடைந்தன. சண்முக சுந்தரபுரம் கிராமத்தில் இருநூறு ஏக்கருக்கு மேல் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. கதிர் பிடிக்கும் பருவத்தில் இருந்த நான்கு மாத மக்காச்சோள பயிர்கள் கனமழையால் உடைந்து முற்றிலும் சேதமடைந்தது விவசாயிகளிடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. ஏக்கர் ஒன்றிற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர்.
இந்த மாதிரி மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. அறுவடைக்கு இன்னும் ஒரு மாதம் தாங்க இருக்குது. அதுங்குள்ளே வந்து காற்றும் மழையும் அடித்து மக்காச்சோளம் பூரா போயிருச்சுங்க. நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை நம்பி தாங்க இருக்கோம். இந்த விவசாயம் தாங்க எங்களுக்கு எல்லாமே. சாப்பாடு முதற்கொண்டு இந்த விவசாயம் தாங்க. இந்த விவசாயம் நம்பி தாங்க இருக்கோம். இன்னமா இப்படி ஆகி போச்சுங்க. நாங்கள் என்னங்க செய்கிறது?
இதேபோல தொட்டியம் அருகே காட்டுப்புத்தூர் பகுதியில் திடீரென சூறாவளி காற்று வீசியதில் தனியார் பெட்ரோல் பங்கின் மேற்கூரை பறந்து சென்றது. இடி மின்னலோடு கூடிய பலத்த மழையால் தெருக்களில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மரங்கள் வேரோடு சாய்ந்து சேதமாகியது. இதனிடையே கன்னியாகுமரி மாவட்டம் பொழிக்கரை கடற்கரை கிராமத்தில் கடல் நீர் ஊருக்குள் புகுந்தது. கடலோர பகுதிகளில் கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும் என தேசிய பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்திருந்த நிலையில் குமரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பொழிக்கரை கடற்கரை கிராமத்தில் கடல் சீற்றம் அதிகரித்து காணப்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.